Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ஜம்மு காஷ்மீர் தேர்தல் முடிவு வந்து விட்டது. ஹரியானாவுடைய தேர்தல் முடிவும் கிட்டத்தட்ட நெருங்கிருச்சு. முடிவு வந்துருச்சுன்னு சொல்றதை விட நெருங்கிக்கிட்டு இருக்குது. ஜம்மு காஷ்மீர்ல வந்து காங்கிரஸ் லீடிங்ல இருக்குது. அங்க வந்து ஒரு தொங்கு சட்டமன்றம் தான் உருவாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஹரியானாவில் காங்கிரஸ் தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னாங்க. காலையில கூட வந்து காங்கிரஸ் தான் எழுபத்தி ஏழு இடங்கள்ல லீடிங்ல இருந்தது. இப்போ அப்படியே தலைகீழா மாறி பிஜேபி லீடிங்ல போயிட்டு இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்டில் இவங்க வந்து நாலு ரவுண்டு முடிஞ்ச ரிசல்ட்டை தான் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்களே தவிர பதினொன்று பன்னெண்டுன்னு ரவுண்டு முடிஞ்சிருக்குது, அதை வந்து அப்லோட் பண்ணலை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த கணக்குப்படி பார்த்தா ஒரு ஏழு எட்டு சீட்டு வந்து கூட வரும் அப்படின்னு வந்து காங்கிரஸ் வந்து இப்போது சொல்லுது. இப்போ மணி ஒரு பன்னெண்டரையா இந்த நிலவரப்படி அவங்க சொல்கிறது வந்து என்னென்னா, எல்லா ஊடகங்களும் எல்லா சேனல்களும் எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்டை பார்த்து தான் வந்து காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது வந்து லைவ் அப்டேட் இல்லை. ஜம்மு காஷ்மீர் வந்து லைவ் அப்டேட் வந்து கொடுக்குறாங்க, இதுக்கு வந்து கொடுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
அப்படி கொடுத்திருந்தா மாறும்னு சொல்றீங்களா?
அப்படி கொடுத்திருந்தால் ஒரு ஏழு எட்டு சீட்டு மாறும்னு அவங்க சொல்கிறாங்க. அதை வைத்து பார்த்தால் ஒரு பாரதிய ஜனதாவும் காங்கிரஸும் கிட்டத்தட்ட சம பலத்துக்கு
பக்கத்துல பக்கத்துல வந்துருது. இப்போ பிஜேபி வந்து நாற்பத்தி ஒன்பது லீடிங்னு சொல்றாங்க. அதுல ஒரு ஏழு குறைஞ்சது அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு வந்துடும். இவங்களுக்கு ஏழு கூடிச்சுன்னா நாற்பத்தி ரெண்டு வந்துடும்.
வந்துடும். இது அவங்க வந்து சொல்கிறாங்க. தேர்தல் கமிஷன் வந்து தேர்தல் ஆணையம் வந்து நம்ம போன நாடாளுமன்ற தேர்தலையே பார்த்துட்டோம்.
அது ஒரு கூட்டணி கட்சி மாதிரி மாறிடுச்சு.
ஆமாம், முழுக்க முழுக்க பாரதிய ஜனதாவுக்கான ஒரு பீரங்கியாக, பிரச்சார பீரங்கியாக தான் அது செயல்பட்டது. இந்த முடிவுகளை வெளியிடுவதில் கூட அவர்கள் அப்படி பாரபட்சம் காட்டுகிறார்கள் அப்படின்னு தான் தோணுது. அதை மீறி வந்து கருத்து கணிப்புகள் சொன்னது போல, எக்ஸிட் போல் சொன்னது போல இந்த முடிவு வந்து ஏன் வந்து காங்கிரஸுக்கு வந்து ஃபேவராக வந்து வரலை அப்படின்ற நிலவரம் வந்து நமக்கு பின்னாடி தான் தெரிய வரும். ஏன் அப்படின்னு சொன்னால் வந்து விவசாயிகள் போராட்டத்தில் முக்கியமாக பங்கு பெற்ற மாநிலம் வந்து ஹரியானா. அதே போன்று வந்து அக்னிபாத் திட்டத்தினால பாதிக்கப்பட்டதும் வந்து ஹரியானா தான். ஹரியானாவில் வந்து இராணுவத்துக்கு போகிறதுன்றது ஒரு முக்கியமான வேலை வாய்ப்பு. அப்போ வேலையின்மை, வேலையில்லா திண்டாட்டம், அப்புறம் வந்து விலைவாசி உயர்வு, இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. அப்புறம் வினேஷ் போகட் போன்ற மல்யுத்த வீராங்கனைகள், அந்த பிரிஜ்பூஷன் சரண் சிங் மீதான பாலியல் குற்றச்சாட்டு, அதுக்கு எந்த ஆக்ஷன் எடுக்கலை. இவங்க வந்து ஒலிம்பிக்கில் வந்து இவங்க கேட்ட பிரிவுக்கு அனுப்பாமல் எடை குறைந்த பிரிவில் அனுப்பி இவங்க பதக்கம் வாங்காமல் சதி செய்தது, இப்படி பல பிரச்சனைகள்லாம் வைத்து பார்க்கும் பொழுது வந்து காங்கிரஸ் வந்து ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து எக்ஸிட் போல் வந்து முடிவுகள் வந்து வந்தது. அந்த சோசியல் இன்ஜினியரிங்னு சொல்கிறாங்க இல்லையா, ஜாட் சமூகத்தினர், இவங்க வந்து ஜாட் சமூகத்தினருக்கு எதிராக மற்ற சாதிகள் வந்து ஒரு போலரைசேஷன் ஆயிருக்குது அப்படின்றது நடந்திருக்கிறதா, இல்லை வந்து ஊரக பகுதிகள், ந இப்போ நகர்ப்புற பகுதிகளில் வந்து பாரதிய ஜனதா வந்து அதிக சீட்டுகள் வந்து லீடிங்கில் இருக்குது. ஊரக பகுதிகளில் வந்து காங்கிரஸ் வந்து லீடிங் இருக்குது. இந்த சோசியல் இன்ஜினியரிங்கில் வந்து என்ன மாற்றம் நடந்திருக்குது, இதையெல்லாம் நம்ம வந்து தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு தான் நம்ம வந்து பார்க்க முடியும். இப்போதைக்கு தேர்தல் கமிஷன் ஏன் வந்து உடனடியாக அந்த லைவ் அப்டேட் கொடுக்காம பழைய ரவுண்டில் இருந்து ரிசல்ட்டை வந்து ஏன் வந்து போடுறாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ரெண்டாவது வந்து மோடியோ பிஜேபியோ வந்து ஒரு உற்சாகத்தோடு இந்த தேர்தல் பிரச்சாரத்தை வந்து செய்யலை. அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து இதில் வந்து நம்ம ஜெயிப்போமா தோப்போமா அப்படின்ற ஒரு இதில் தான் வந்து இருந்தாங்க. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது வந்து ஹரியானாவில் வந்து பாரதிய ஜனதா வெற்றி பெ பெறப்போகிறது அப்படின்றத வந்து நம்ப முடியலை. அதே போல் கருத்து கணிப்புகள் வந்து ஜம்மு காஷ்மீரில் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு தொங்கு நிலை சட்டமன்றம் வரும். இப்போ ஹரியானாவில் தொண்ணூறு தொகுதி, ஜம்மு காஷ்மீரில் தொண்ணூறு தொகுதி, அது வந்து யூனியன் பிரதேசம். அந்த தொண்ணூறு தொகுதியில் இப்போ வந்து தேசிய மாநாட்டு கட்சி நேஷனல் கான்ஃபரன்ஸும் காங்கிரஸ் கூட்டணி வந்து அவங்க வந்து ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு லீடிங் வந்து வந்திருக்காங்க. பாரதிய ஜனதா வந்து இருபத்தெட்டு இருபத்தொம்போது அந்த மார்ஜினில் வந்துருக்கிறாங்க. ஜம்முவில் மட்டும்தான் வந்து பாரதிய ஜனதா அதிக சீட்டுகள் பெற்றிருக்கிறதே தவிர காஷ்மீர் வேலியை பொறுத்த வரைக்கும், காஷ்மீர் பள்ளத்தாக்கை பொறுத்த வரைக்கும் தேசிய மாநாடு காங்கிரஸ் கூட்டணி தான் வந்து அதிக இடங்கள் வந்து பெற்றிருக்கிறாங்க. ஜம்முவிலையும் காங்கிரஸ் வந்து ஒரு சில சீட்டுகள் வந்து தேசிய மாநாடு கட்சி காங்கிரஸும் சில சீட்டுகளில் வந்து லீடிங்கில் இருக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் போட்டின்றதை வந்து எந்த பின்னணியில் வந்து பார்க்கணும்னு சொன்னால் பத்தாண்டுகளாக தேர்தலே இல்லை. ரெண்டாவது ரெண்டா ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டி வந்து ரத்து பண்ணி ரத்து பண்ணுறாங்க. ரத்து பண்ணிட்டு இணையம் இதெல்லாம் கட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட முந்நூறு பிரமுகர்கள் தலைவர்கள் உள்ளடக்கி வீட்டுக்காவலில் வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த பின்னணியில தான் ஜம்மு காஷ்மீரில் வந்து தேர்தல் நடக்குது. ராகுல் காந்தி வந்து ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டி ரத்தை வந்து நாங்கள் வந்து அதை திரும்ப பெறுவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு. இதையெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும்போது வந்து அங்கே வந்து காஷ்மீர் பள்ளத்தாக்கு மக்களும் சரி, ஓரளவு ஜம்மு மக்களும் சரி, காங்கிரஸ் தேசிய மாநாட்டு கட்சி கூட்டணிக்கு வந்து ஆதரவு தெரிவித்திருப்பதை வந்து புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த பாரதிய ஜனதா அரசு வந்து எவ்வளவு பயங்கரவாத ஒடுக்குமுறைகளை வந்து காஷ்மீர் பள்ளத்தாக்கில் வந்து ஏவி விட்டுருக்குது, மக்கள் வந்து அதை எப்படி வந்து வாக்குப்பதிவு மூலமாக திருப்பி கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத அதுலேருந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அதுவும் கருத்து கணிப்புக்கு மாறாக இவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டி அப்படின்ற முறையில் தான் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் வந்து இந்த கூட்டணிக்கு வந்து கிடைச்சிருக்குது, இந்தியா கூட்டணிக்கு. ஹரியானா வந்து அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்போ ஜம்மு காஷ்மீர்ல வந்து இன்னொரு பிரச்சனை ஒன்று சொல்றாங்க, துணைநிலை ஆளுநருக்கு ஐந்து எம்எல்ஏக்களை நியமிக்கும் அதிகாரம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி எம்எல்ஏக்களை நியமனமும் செஞ்சுட்டாங்க அவங்க, இவங்க இவங்க இவங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்க இப்போ அவங்களுக்கு இப்போ இருபத்தி ஆறு வந்திருக்கிறாங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்று அப்படின்ற மாதிரி, இது இருபத்தொன்பது வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து முப்பத்தி நாலு அப்படின்ற மாதிரி வந்துடுது. அப்போ அவங்களுக்கு ஈஸியா வந்து காங்கிரஸ்ல இருந்து கொஞ்சம் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கிட முடியும், ஆட்சி அமைச்சிட முடியும் அப்படிலாம் வந்து பேசுறாங்களா, அது எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொல்கிற அந்த ஐந்து நியமன எம்எல்ஏக்கள்ன்றது வந்து ரெண்டு பெண்கள், ரெண்டு காஷ்மீர் பண்டிட்டு, அப்புறம் ஒருத்தர் வந்து காஷ்மீரை சேர்ந்தவர். இதை வந்து கவர்னர் நியமனம் செய்வதா இல்லை வந்து ஆட்சியை பிடித்து வந்து முதல்வர் பதவியேற்ற பிறகு முதல்வர் பரிந்துரையே ஒரு லெப்டினன்ட் கவர்னர் வந்து செய்வதா அப்படின்னா முதல்வர் பரிந்துரைத்ததைத்தான் வந்து லெப்டினன்ட் கவர்னர் வந்து துணைநிலை ஆளுநர் வந்து செய்யணும். இந்த வழக்கு நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து தீர்ப்பு வந்திருக்குது. அதனால இவங்க செய்வது வந்து ஒரு சட்ட விரோதம். இப்போ துணைநிலை ஆளுநரே வந்து அந்த ஐந்து பேரை நியமிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து சட்ட விரோதம். அதை ஏன் நியமிக்கிறாங்கன்னா நீங்கள் சொன்னது போல இங்கே வந்து ஒரு தொங்கு நிலை சட்டமன்றம் வந்து வந்துடும், வந்துட்டா இந்த ஐந்து பேர் வந்து முக்கியமான இதை வந்து தீர்மானிப்பார்கள் அப்படின்றதுக்காக தான் அவங்க அப்படி முடிவு பண்ணாங்க. இப்போ அந்த அஞ்சு பேரையுமே அவங்க வச்சுக்கிட்டாலும் கூட இவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி வந்து லீடிங்கில் இருக்கிறாங்க. அதனால வந்து காஷ்மீரில் இவர்கள் நினைத்த திட்டம் வந்து நடக்காது அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
தனி பெரிய கட்சியாக பிஜேபி வந்து விட்டால் என்னப்பா, அங்க தேசிய மாநாட்டு கட்சி காங்கிரஸ் ரெண்டுமே வந்து ஆளுக்கு இருபது இருபத்தஞ்சுன்னு பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு லீடிங்ல வந்துடும் இல்லையா?
இல்லை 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 தப்பு.
ஆ ம்
தேசிய மாநாட்டு கட்சி தான் வந்து நாற்பத்தி ரெண்டு இடங்கள் வந்து லீடிங்கில் இருக்காங்க.
ம் அப்ப அவங்களுக்கு தான் அழைப்பு வரும்.
ஆமாம், நாற்பத்தி ரெண்டோ நாற்பத்தி ஏழோ இவங்க வந்து ஏழோ எட்டு தான் காங்கிரஸ். காங்கிரஸ் வந்து ஒரு சின்ன போர்ஷன் தான். மெஜாரிட்டி சீட்டு வந்து தேசிய மாநாட்டு கட்சியில் தான் வந்திருக்கு. நீங்கள் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டின்னு பார்த்தா கூட தேசிய மாநாட்டு கட்சி தான் வந்து அதிக இடங்கள் இருக்குது.
உமர் அப்துல்லா தான் வருவார்.
அவங்க தான் அதிக இடங்கள் இருக்குது. பிஜேபி வந்து ரெண்டாவதுன்னு வேணால் சொல்லலாம். பிஜேபி ரெண்டாவது சொல்லலாமே. முதல் இது வந்து ஃபரூக் அப்துல்லா தலைமையிலான அந்த தேசிய மாநாட்டு கட்சி தான்.
ஆனாலும் வந்து அவங்க நினைச்சா சில வேலைகளை செய்ய முடியும் அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல. நம்ம ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் பார்த்துருக்குறோம்ல, கோவாவில் பார்த்தோம், ராஜஸ்தான்ல பார்த்தோம், மத்திய பிரதேசல பார்த்தோம், இப்படி பல மாநிலங்கள்ல பிஜேபியோடைய விளையாட்டையும் பார்த்தோம்ல. அவங்க இப்ப நாம சொல்றது மட்டும் இல்ல, பிஜேபி காரங்களே தேர்தல் முடிந்த பிறகு பாருங்கள் என்ன நடக்கிறது என்று பாருங்கள் அப்படிலாம் சொல்றாங்களே.
ஆமாம், நீங்கள் கடந்த காலத்துலேருந்து கோவா, மேகாலயா, ம மகாராஷ்டிரா அல்லது பீகார் என்று வந்து அவர்கள் வந்து கட்சிகளை உடைத்து வெளியே கொண்டு வர்றதோ இல்லை கட்சியை கூண்டோட கொண்டு வர்றதோ, ஆமாம், அதெல்லாம் வந்து செஞ்சுருக்காங்க.
சமீபத்துல மகாராஷ்டிராவில கூட பார்த்தோம்.
அப்படி செய்யக்கூடிய கட்சி தான் வந்து பாரதிய ஜனதா. ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அவங்க எதிர்பார்த்தது வந்து தொங்குநிலை சட்டமன்றம் வந்து வரும். வந்தால் இப்போ பிடிபி இருக்கு இல்லையா, பிடிபி வந்து அவங்க எதிர்பார்த்த அளவு வந்து அவங்க ஸ்கோர் பண்ணல. அவங்க வந்து ரெண்டு சீட்டோ நாலு சீட்டோ தான் வந்து லீடிங்கில் வந்து இருக்கிறாங்க.
ஒரு கால் வந்து அவங்க வந்து ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு வாங்கியிருந்தாங்கன்னா அவங்கள வந்து விலைக்கு பேசலாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிருப்பாங்க. ஆனால் பிடிபி இவர் ஃபரூக் அப்துல்லா வந்து என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், நாங்கள் தேர்தலுக்கு பிறகு தேவை ஏற்பட்டால் வந்து நாங்கள் வந்து பிடிபியினுடைய ஆதரவையும் கோருவோம். ஏன்னா காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து கொள்கை வேறுபாடு வந்து இல்லை. அதனால வந்து பிடிபியும் இவர்கள் வந்து சேர்ப்பது வந்து சிரமம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி இவங்க கூட்டணி வச்சாங்க, அப்புறம் அந்த கூட்டணி உடைந்தது, இதெல்லாம் வந்து உண்மைதான். ஆனால் இன்னைக்கு வந்து ஆர்டிகிள் த்ரீ செவன்டி ரத்து பண்ணி அங்கே வந்து ஒரு ஒடுக்குமுறை ஏவி விட்ட சூழல்ல பிடிபியும் வந்து பாரதிய ஜனதாவை வந்து ஆதரிப்பதற்கு வந்து வழி இல்லை, ஆதரிப்பதற்கு வந்து எந்த காரணமும் வந்து இல்லை. அவங்க வந்து இவங்களை தான் வந்து தேசிய மாநாட்டு கட்சி காங்கிரஸ் கூட்டணியை தான் வந்து ஆதரிக்கணும். அதனால் வந்து ஜம்மு காஷ்மீரில் அப்படி செய்வது வந்து சிரமம். அப்படி செய்தால் அங்கே வந்து மிகப்பெரிய பிரச்சனைகளும் கலவரங்களும் வருவதற்கு வந்து வாய்ப்பு இருக்குது. மக்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஹரியானால இதை செய்யறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஹரியானால வந்து நீ நம்ம சொன்னது போல் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு அப்படி வராங்க அப்படின்னு வச்சுங்க. சுயேட்சைகள் நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க. அப்புறம் வந்து இன்னொரு ஒரு இந்த லோக்தள் கட்சி, அந்த கட்சிக்கு வந்து ஒரு ரெண்டு பேர் லீடிங்கில் இருக்கிறாங்க. இவங்களையெல்லாம் வந்து எப்படி விலைக்கு வாங்குறது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணோம். நீங்கள் சொல்வது வந்து ஹரியானாவில் நடப்பதற்கு வந்து வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ஹரியானாவில் பொறுத்த வரைக்கும் தொண்ணூறில் வந்து நீங்கள் நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு சீட்டு வந்து மெஜாரிட்டி இருந்தால் மட்டும்தான் ஆட்சி அமைக்க முடியும். இப்போது பாரதிய ஜனதா வந்து அந்த நாலாவது ரவுண்டு இப்போ முடிஞ்சிருக்கிறது பன்னெண்டு ரவுண்டு, அந்த நாலாவது ரவுண்டு ரிசல்ட்டு படி வந்து நாற்பத்தொம்போது ஐம்பது சீட்டு வந்து இருக்குது. இது குறையும் பட்சத்தில் ஒரு சில எம்எல்ஏக்கள் தேவைப்படுற பட்சத்தில் அப்போ வந்து அவங்க அதை வந்து செய்வதற்கு வந்து வாய்ப்பு இருக்கிறது. அதை வந்து இந்தியா கூட்டணி தலைவர்கள் வந்து அதை முறியடிப்பதில் வந்து கவனமாக இருக்கணும்.
மோடி வந்து போதிய அளவுல ஹரியானாவில் பிரச்சாரம் செய்யலை. ஜம்மு காஷ்மீர் சொல்லவே தேவையில்ல, அவர் பெரிய அளவுல போவே இல்லை. அதுலயும் இந்துக்கள் இருக்கிற பகுதியில் போறாரு, அங்க ஒரு சில இடங்களை போட்டு வந்துடுறாரு. இங்க வந்து பழைய மாதிரி அவர் வந்து தீவிரமா பிரச்சாரம் செய்யலைங்கிறதையும் பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி சொல்றார், வெளிநாடுகள்லாம் அது பெரிய சர்ச்சையை கூட ஆயிருந்தது, மோடி தன்னுடைய செல்வாக்கை இழந்துகிட்டு வர்றார் அப்படின்னு சொல்லிட்டாரு, இந்தியாவுடைய பெருமிதத்தை குறைச்சிட்டாருலாம் சொன்னாங்க. மோடியோட செல்வாக்கு குறையுதுன்னு சொல்றாங்க. மோடியே நம்பிக்கை இழந்து அங்க பிரச்சாரத்துக்கு போல, அல்லது மோடி வரவேண்டான்னு அவங்க விரும்பியிருக்கலாம், மோடி மேல கோபமா இருக்கிறாரு இருக்கிறாங்க மக்கள் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். அப்படி இருந்தும் எப்படி உங்க சரிக்கு சமமா வர முடியும்?
அதாவதுங்க, இந்த தேர்தலில் ஹரியானா தேர்தலில் வந்து காங்கிரஸ் வந்து எல்லா பிரச்சனைகளையும் முன்வைத்தது. அவங்க பாராளுமன்ற தேர்தலில் என்னெல்லாம் பேசுனாங்களோ, அதாவது ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து வரம்பு இருக்குது, அதை தளர்த்துவோம் அப்படின்ற அதிலிருந்து ஆரம்பித்து, அதன் பிறகு வந்து வேலையில்லா திண்டாட்டம், அப்புறம் வந்து முக்கியமாக வந்து விவசாயிகள் போராட்டம், மூன்று வேளாண் மசோதாக்களை கொண்டு வந்து அதை வந்து நீங்கள் திணிச்சிங்க. இப்போ ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்க, அது வந்து நிலங்களை வந்து ஜாட்டுகள் வைத்திருக்கிறார்கள், அதனால ஜாட் சாதி மக்கள் தான் அதில் வந்து பங்கேற்றாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. அந்த டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் நடந்தபோது நாங்கள் நேரிலேயே போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தலித் மக்கள் அவங்க வந்து நிலமற்ற விவசாயிகள், அவங்க வந்து திரள் திரளாக வந்து பங்கேற்றாங்க. ஒரு கிராமத்தில் வந்து ஜாட்டும் இருப்பாங்க, தலித்துகளும் இருப்பாங்கன்னா அது ஒரு சுழற்சி முறையில் வந்து அந்த கிராமத்துல வந்து ஒரு முந்நூறு பேர் இருக்கிறான்னு வைங்க, நூறு பேர் போராட்டத்துக்கு வருவாங்க. ஒரு பத்து நாள் இருந்துட்டு இவங்க போயிட்டு அடுத்த நூறு பேர் வந்து அனுப்புவாங்க. அப்படி வந்து எல்லா சாதி மக்களும் வந்து அதில் பங்கேற்றிருக்கா. குறிப்பாக இருபது சதவீத வாக்குகள் உள்ள தலித் மக்கள் வந்து அந்த விவசாயிகள் போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறாங்க. இது நேரடியாகவே நாங்கள் பார்த்து வந்து கேட்டிருக்கிறோம், உங்களுக்கெல்லாம் நிலம் இல்லையே, ஏன் வந்து நீங்கள் பங்கேற்கிறீங்க? இந்த மூன்று வேளாண் மசோதாக்கள் வந்தாலும் எங்களுடைய வேலையும் வந்து பறிபோகும், எல்லாம் வந்து அம்பானி அதானி கையில் வந்து வந்து போகும். இந்த குறைந்தபட்ச ஆதார விலை வந்து அந்த இது இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கே வந்து வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. ரெண்டாவது, முஸ்லீம் விவசாயிகள் கூட அந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க.
கலந்துக்கிட்டாங்க. இந்து முஸ்லீம் ஒற்றுமை எல்லாம் பத்தி பேசுனாங்க.
ஆஹ் அதெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்ப இது வந்து ஜாட் சாதியினுடைய பிரச்சனை மாதிரி பேசுவதற்கு இல்லையா? பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும் எந்த இஷ்யூவும் பேசல. அவங்க பேசின ஒரே அரசியல் வந்து என்னன்னா, ராகுல் காந்தி அமெரிக்கால போய் வந்து இடஒதுக்கீடை வந்து ரத்து செய்வேன்னு பேசிட்டாரு இப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரம் தான் பண்ணாங்களே தவிர இதை தவிர்த்து வந்து வேற எந்த பிரச்சனைக்கும் அவங்க முகம் கொடுக்கல. அக்னிபாத்தை பத்தி பேசல, மூன்று வேளாண் மசோதாக்களை பத்தி பேசல, மல்யுத்த வீராங்கனைகளுக்கு நிகழ்ந்த பாலியல் வன்கொடுமையை பற்றி பேசல, வேலையின்மை பற்றி வந்து பேசல, எந்த பிரச்சனைகளை பற்றியும் வந்து அவங்க வந்து பேசல. அதனால மோடியினுடைய பிரச்சாரம் வந்து டல்லாக இருந்தது. அவர் முன்ன பேசின அந்த இந்துத்துவாவை கூட அவர் வந்து தீவிரமா வந்து பேசாததற்கு காரணம் அவர் செல்வாக்கு சரிந்திருக்கிறது. ஒரு கோல்மால் பண்ணி வந்து அவங்க ஹரியானா தேர்தலில் வந்து அவங்க வெற்றி பெற்றாலும் கூட மோடியினுடைய செல்வாக்கு ராகுல் காந்தி சொல்வது போல சரிந்திருக்கிறது என்பது வந்து உண்மைதான்.
இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி இருந்தாலும் சரி, அடுத்தடுத்த தேர்தல்களில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது போல சொல்றாங்க. அடுத்தது வந்து ஜார்க்கண்ட்லேயும் மகாராஷ்டிராவிலையும் கூட தேர்தல் வரப்போகுது. அங்கேயும் உங்களுக்கு ரொம்ப நெருக்கடி இருக்குன்னு தான் சொல்றாங்க. மகாராஷ்டிராவில் போன முறை நாடாளுமன்ற தேர்தல்லையே அவங்க முப்பத்தி ரெண்டு சீட்டு இந்தியா கூட்டணி தான் ஜெயிச்சுது. இப்போ அங்கேயும் ஒரு நெருக்கடி வரும், ஜார்க்கண்ட்லேயும் வந்து ஒரு நெருக்கடி வரும் அப்படின்லாம் வந்து இந்த தேர்தல் கருத்து கணிப்புகளை வச்சு பேசப்பட்டுச்சு. லட்டு, திருப்பதி லட்டு விவகாரம் கூட போதிய அளவில் வந்து அங்கே எடுபடலை, அதெல்லாம் அங்கே பேசுனாங்க. அந்த நான்கு மாநில தேர்தலை கணக்கில் வைத்து தான் இதெல்லாம் வந்து எடுத்து பேசப்பட்டது என்றும் கூட சொல்லப்பட்டுச்சு. இந்த லட்டு விவகாரம் எதுவுமே அங்கே தாக்கத்தை ஏற்படுத்தலையா?
லட்டு பிரச்சனை வந்து இப்போ திருப்பதி வெங்கடாசலபதிக்கு வந்து தென்னிந்தியாவில தான் மக்கள் வந்து அதிகம் போகிறாங்க, வட இந்தியாவிலேருந்து வர்றதில்லை. வட இந்தியாவிலாம் அங்கே வந்து காசி, ஹரித்வார், அமர்நாத் இப்படின்னு அப்படி ஒதுங்கிடுறாங்க. அவங்களுக்கு வந்து தெற்க வந்து அவங்களுக்கு வந்து இது கிடையாது. இங்கே வந்து லட்டு போட்டா என்ன, ஜிலேபி போட்டா என்ன, இது அவங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது.
இல்லை, பீஃப் கலந்துட்டாங்க, பீஃப் கொழுப்பு கலந்துட்டாங்க, அது சென்சிட்டிவ்,
அது வந்து அப்படி இப்போ அப்படி பிரச்சனை வந்து பண்ண முயற்சி பண்ணாங்க. அதெல்லாம் அங்கே வந்து பெரிய அளவுக்கு வந்து எடுபடலை, தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தலை.
தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தலை.
பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் அந்த இந்துத்துவா கார்டை வந்து லோக்கல் லெவலில் வந்து அவங்க ப்ளே பண்ணியிருக்கலாம். இந்த தேர்தலில் வந்து சாதி ரீதியாக இருக்கு இல்லையா, ஜாட்டுகளுக்கு போய் நாங்கள் தான் அவங்களுடைய பிரதிநிதி அப்படின்ற மாதிரி வந்து பேசுறது, ஜாட் அல்லாதவங்களுக்கு வந்து நீங்கள் ஜாட்டுகள் வந்து காங்கிரஸ் முக்கியத்துவம் கொடுக்குது, உங்களுக்கு நாங்கள் தான் பிரதிநிதி, இந்த சாதிய அரசியலைத்தான் அங்கே வந்து பாரதிய ஜனதா வந்து கையில் எடுத்ததே தவிர எந்த அரசியல் பிரச்சனையும் அவர்கள் வந்து இந்த தேர்தலில் வந்து பேசவே இல்லை. அதனால் வந்து ஹரியானா தேர்தல் என்பது வந்து மோடியினுடைய இமேஜுக்கு வந்து ஒரு கிடைத்த வந்து ஒரு சரிவு அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். மகாராஷ்டிரா ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவில் வந்து இப்போ இப்போ வந்து அந்த மகாவிகாஸ் அங்காடியா அவங்க கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எண்பத்தெட்டு சீட்டுக்கு கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது சீட்டு வந்து பேச்சுவார்த்தையில வந்து முடிவு பண்ணிட்டாங்க, யார் எவ்வளோ போட்டியிடணும்னு சொல்லி. இன்னும் ஒரு நாற்பது ஐம்பது சீட்டு தான் அவங்க வந்து பேசி வந்து முடிக்கணும். முதலமைச்சரை வந்து நம்ம தேர்தல் முடிந்த பிறகு வந்து நம்ம முடிவு செஞ்சுக்கலாம். இதெல்லாம் இப்படி ஒத்த கருத்துக்கு வர்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அதனால மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வந்து வலுவாகத்தான் இருக்கிறது. ஜார்க்கண்டில் வந்து இப்போ ஹேமந்த் சோரன் வந்து முதலமைச்சராக இருக்கிறாரு. அவர் வந்து கைது இடி வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டதுக்கு எந்த ஆதாரம் இல்லைன்னு சொல்லி தான் பிணையில வந்து வந்திருக்கிறாரு. அந்த சிம்பதி வந்து கண்டிப்பாக வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுக்கும் இருக்கும், காங்கிரஸ் கூட்டணிக்கும் வந்து இருக்கும். அதனால மகாராஷ்டிரா ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா வந்து வெற்றி பெறுவது வந்து மிக மிக சிரமம். இந்தியா கூட்டணிக்கு தான் வந்து வாய்ப்பு அதிகம். இதுல ரெண்டுலையும் பெரிய மாநிலம் வந்து மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றத்திலேயே வந்து இவங்க இந்தியா கூட்டணி வந்து ஒரு நல்ல வெற்றியை வந்து பெற்றதுனால சட்டமன்ற தேர்தலையும் அவங்க வந்து வெற்றி பெறுவதற்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அங்கேயும் வந்து மோடி கண்டிப்பாக அடி வாங்குவார்.
உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து மிக்க நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.